ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். எங்கே பார்த்தோன்னா நம்ம கௌதமை தான் காமிக்கிறாங்க. கௌதம் வந்து செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போது மதுமிதா வந்து டேப்லெட்லாம் கொடுத்து நம்ம கௌதமை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பார்த்தோன்னா பாட்டி வந்து மதுமிதா கிட்டே, இங்கே பாருமா, கௌதமுக்கு இந்த வீட்டில் யாருமே ஆதரவாக இது வரைக்கும் இருந்ததே இல்லை. இப்போது நீ வந்துட்டம்மா, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. அதனால கௌதமை வந்து நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு சொன்னதும், இதெல்லாம் நீங்கள் சொல்லித்தானா செய்யணுமா பாட்டி, நான் பார்த்துக்கிறேன் பாட்டி, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னதும், சரிம்மா எனக்கு அது போதும் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு பாட்டியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம மாயாவை தான் காமிக்கிறாங்க. மாயா வந்து ஒரு விஷயத்தை வந்து சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டா அடுத்த நொடியே மயங்கி கிடக்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மதுமிதா வேற சவுந்தலாவை விரட்டி அடிச்சிருப்பாங்க, வெளியில போங்க அப்படின்னு. அப்படின்னு பார்த்து மாயாவை பார்க்கலான்னு வராங்க சவுந்தலா. அங்கே பார்த்தோன்னா மாயா மயங்கி விழுந்து கிடக்குறாங்க. இதை பார்த்து சவுந்தலா அதிர்ச்சியாகி, மாயா என்ன ஆச்சுடி உனக்கு, ஐயோ என்னடி இதை சாப்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அடிச்சு அந்த இடத்துல எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனால் மாயா எழுப்புற மாதிரி இல்லை. உடனே சவுந்தலா அழுது அடிச்சு நேராக நம்ம கௌதம் ரூமை வந்து தட்டுறாங்க. கௌதம் கதவு திறப்பா அப்படின்னது, எனக்கு வேணும் மறுபடியும் உங்களுக்கு, அவர் தூங்கணும், தயவு செய்து இங்கிறது கிளம்புறீங்களா அப்படின்னு மது வந்து கத்துறாங்க. ஏய் தள்ளடி அங்கால, இங்க பாரு கௌதம், நீ பேசலன்னு நீ அவ மேல கோபிச்சிட்டேன்னு அவ தப்பான முடிவு எடுத்துட்டாப்பா, நான் எழுப்ப எழுப்ப எழும்பவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னதும் மதுமிதாவும் கௌதமும் சம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி நேரா மாயாவோட ரூமுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா மாயா வந்து நிதானம் இல்லாம கிடக்குறாங்க. மாயா எழுந்திரிமா, மாயா எழுந்திரி, அண்ணன் வந்திருக்கான் அப்படின்னதும் மாயா எழும்பவே இல்லை. உடனே தூக்கிட்டு எல்லாருமே கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. உடனே டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வெளியில வராங்க. டாக்டர், என் தங்கச்சிக்கு இப்போ எப்படி இருக்கு டாக்டர், அவளுக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு கௌதம் வந்து கேட்குறாங்க. நல்ல வேலை கௌதம், நீங்கள் சரியான டைமுக்கு கொண்டு வந்துட்டீங்க, இல்லைன்னா இந்நேரம் மாயாவை வந்து காப்பாற்றிருக்கவே முடியாது அப்படின்னதும் நம்ம கௌதம் வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. ஓகே நாங்கள் போய் பார்க்கலாமா அப்படின்னதும் சரி போய் உள்ள போய் பாருங்க அப்படின்னதும் எல்லாருமே உள்ள வராங்க. ஏ மாயா, ஏண்டி இப்படி ஒரு வேலை பார்த்த, எதுவாக இருந்தாலும் பொறுமையா பேசிக்கலாம்ல, அவன் உன் அண்ணன் தானேடி, அவனுக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சவுந்தலா சொன்னதும் இந்த பக்கம் கௌதம் வந்து, என்ன மாயா, நீ ஏற்கனவே ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிட்டு இப்போ மறுபடியும் ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிருக்க, கொஞ்சம் கூட நீ யோசிக்கவே மாட்டியா, படிச்சவ தானே நீ அப்படின்னு சொன்னதும், அண்ணன் என்ன மன்னிச்சிருன்னு, நான் பண்ணது எனக்கு தப்பா சரியானு கூட எனக்கு தெரியல, ஆனா என் கரியர் தான் முக்கியம்னு நான் இப்படி ஒரு வேலை பார்த்துட்டேன் அப்படின்னதும் கூடவே ஜீவாவும் நின்று செம்மையா முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ தான் பண்ணது தப்பே இல்லைன்னு மறுபடியும் காமிக்கிறாளே அப்படின்னு சகுந்தலா ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுறாங்க. அண்ணன் என்ன மன்னிச்சிடுன்னு, நடந்தது நடந்து போச்சு, ஆனா நீ மட்டும் என் கூட பேசாம இருந்துடாதன்னு, நீ பேசாம இருந்தா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னதும், சரி அழாத, நான் கண்டிப்பா உன்னோட பேசுறேன், ஆனா இப்படி இனிமேல் சொல்லாம கொள்ளாம இப்படி தேவையில்லாத முடிவுகளுக்கு நீ ஏன் இணங்கி முடிவெடுக்காத அப்படின்னு கௌதம் சொன்னதும், இங்க பாருப்பா இப்போதான் அவ உயிர் பொழைச்சி வந்திருக்கா, இனிமேல் நடந்த விஷயத்தை பத்தி பேச வேணாம் அப்படின்னதும் இந்த பக்கம் கௌதமும் சரி இங்க பாரு அண்ணன் உன் கூட கதைப்பேன், தேவையில்லாம இப்படி முடிவெல்லாம் எடுக்காத அப்படின்னு, பாத்தியாடி பாத்தியா இதைத்தான் சொல்றது அண்ணன் தங்கச்சி பாசம்னு, இனியாச்சும் எந்த ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் உன் அண்ணன் கிட்ட பேசிக்கோ அப்படின்னதும் நம்ம மதுமிதாவுக்கு நல்லா புரிய வருது, ஒரு வேளை இது இவங்க எல்லாரும் சேர்ந்து போடுற நாடகமா இருக்குமோன்னு. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிடுது.